அடுத்ததான் இந்த இடத்துல இந்த கோவில் அமையணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்தை எப்படி நீங்க தேர்வு பண்ணீங்க?
இந்த இடத்த உண்மையில நான் தேர்வு பண்ணல, அது ஈஸ்வரனே பண்ணது. எங்களுக்கு மூலக்கோயில் ஒன்று உண்டு பழைய இடத்துல, இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில். அங்கே காலபைரவ மூர்த்தி கோயில் இருக்கு. எங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். அந்த கோயிலில் திருப்பணி செய்துட்டு இருக்கும்போது எனக்கு சில சங்கடங்கள், நம்மை சார்ந்த மக்களே நமக்கு ஒத்துழைக்காமல், நம்மை புரிந்து கொள்ளாமல், ஒரு கட்டத்தில் எல்லாரும் விலகி இருக்க அடுத்ததா என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு சூழல். எனக்கு இங்கே இருக்கவும் பிடிக்கல, மேற்கொண்டு அந்த பணிகளை செய்யவும் பிடிக்காம மனபாரத்தோடு வலியோடு திருவண்ணாமலைக்கு போயிட்டேன். இப்போ திருவண்ணாமலையில எல்லா இடங்கள்லையும் கிரிவல பாதையில எல்லா இடங்கள்லையும் வலம் வந்து அங்கேயே கொஞ்ச நாள் இருந்தேன். அப்போ என்னை உணர்ந்து கொண்ட என் கூட நண்பராக இருந்த நம்ம கிருஷ்ணன் ஒரு ஐயா, அவங்க நீங்க ஏன் இங்க இருக்கணும், நீங்க திரும்ப ஊருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி என்னை அழைக்கும் போது, நான் எதுக்காக அந்த ஊருக்கு வரணும், நான் இனி அங்கே வரமாட்டேன், நான் அப்படியே வடக்கு போறேன் அப்படின்னு சொல்ல, அவங்கெல்லாம் விடாம என்னை மீண்டும் இங்கே வரணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்து, நான் அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, வந்து நான் எங்கே நிற்கணும், நான் எங்கே வரணும், எதுக்காக நான் அங்கே வரணும், நான் அங்கே வந்தால் எங்கே நிற்கிறது அப்படின்னு கேட்கும்போது, அப்போ உங்களுக்காக ஒரு இடம் நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம், அந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ ஒரு 3 இடம் எனக்கு அவர் சொன்னார், நீங்கள் இந்த 3 இடத்துல நீங்கள் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செய்யுங்க. நான் அப்போ ராஜகோபுரத்துக்கு முன்னாடி, அண்ணாமலையில் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி நின்றுருந்தேன். அப்பான்னு அவரை வணங்கி, எனக்கு எதுவும் தெரியாது, நீ எந்த இடத்த காட்டுறியோ அது அந்த இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி அவர்கிட்ட உத்தரவு கேட்கும்போது 3 மலைக்கு நடுவு அப்படின்னு காட்டினார், இந்த இடத்தை சுட்டி காட்டினார். இப்போ அண்ணாமலையார் காட்டி கொடுத்த இடம் தான் இது. நான் இந்த இடத்தை தேர்வு செய்யலை, இங்கே நடக்கக்கூடிய எந்த பணியும் என்னுடைய விருப்பத்தின் பேரில் நான் செய்யலை. அவர் உணர்த்துவதும் அவர் எனக்கு கட்டளையிட்டு அனுப்பியதும் அதை வைத்து தான் இந்த பணிகள் எல்லாம் செய்தோம்.
இறைவனால் கொடுக்கப்பட்ட ஸ்தலம் இது.
ஆமாம், அவரால் அடையாளம் காட்டப்பட்டு 3 மலைகளுக்கு நடுவுன்னு சொல்லி அவர் காட்டி கொடுத்த இடம்
இந்த மலைகளுக்கு எதுவும் பேர் இருக்குங்களா?
மும்மூர்த்தி மலை. பொதுவாக இங்க கிராம வழக்கத்துல மூசாட்டு மலைகள்னு சொல்லுவாங்க. மும்மூர்த்தி மலைகள் அப்படின்னு சொல்லி பிரம்மா ஒரு மலையில இருப்பார். நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மலையில பிரம்மா இருப்பார், நடுவுல இருக்கிற மலையில மகாவிஷ்ணு வேங்கட ரமண பெருமான்னு சொல்லி அவர் ஸ்ரீதேவி பூதேவியோட அவர் மகாவிஷ்ணு இருப்பார். இது சிவகிரி மலை, சிவபெருமான் சிவகிரீஸ்வரர் அப்படின்ற பெயர்ல இருப்பார். இந்த மும்மூர்த்திகளும் ஒரே வனத்துல ஒரே இடத்துல இருக்கக்கூடிய தலம் இங்க ஒன்றுதான். இப்படி ஒரே இடத்துல நீங்க 3 மலையும் பார்க்க முடியாது. மும்மூர்த்திகளும் கோயில் கொண்டிருக்கிற இடத்த வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதனால இந்த 3 மலைக்கு அதிபதியா காலபைரவனே இங்க இருந்து இந்த தலத்தை உருவாக்குகிறார்.